வணக்கம் உறவுகளே, காணொலியில் கண்டு கொண்டிருப்பது பலாலி பிரதேசமாகும். 1990ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 15ஆம் திகதி வெள்ளிக்கிழமை 4:30 மணியோடு இந்த ஊர் மக்கள் இந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து அச்சுவேலி, ஆவிரங்கால், புத்தூர் என்று சென்றார்கள். ஆனால் இன்று 35 வருடங்களை பூர்த்தியாகிவிட்டது. இன்னும் அவர்களுக்கு இந்த யுத்தம் ஓய்ந்த பின்பும் மௌனித்த பின்பும் இந்த மக்கள் தங்களுடைய இடங்களுக்கோ தங்களுடைய நிலங்களில் விவசாயம் செய்வதற்கோ இன்னும் இடமளிக்கவில்லை. இது மருத நிலம் சூழ்ந்த, நிறைய மருத நிலம் சூழ்ந்த ஒரு பிரதேசமும் நெய்தல் நிலம் வடக்கு பகுதியாக சூழ்ந்த இடமுமாக இருக்கின்றது. ஆனால் இந்த மக்கள் இன்னுமே அங்கங்கு இடம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், போராடி கொண்டிருக்கின்றார்கள், தங்கள் இடத்தை விடுங்கள், விட்டு விலகிச் செல்லுங்கள் என்று. ஆனால் அவர்கள் வீதி மருங்கிலே கொண்டல் மரங்களை வைத்து அழகுபடுத்தி தாங்கள் அழகாக வாழ நினைக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் ஊரில் தானே போய் அழகாக வாழ வேண்டும், எங்கள் ஊரில் அல்லவோ? எங்கள் ஊரில் அவர்களுக்கு என்ன அழகு பார்க்கும் வேலை? எங்கள் ஊரை விட்டு அவர்கள் செல்ல வேண்டியது தானே அவர்களுடைய பொறுப்பாகும்.